கார்த்திக் என்ற அமைதியான இளைஞன் ஒரு கல்லூரியில் படித்து கொண்டிருந்தான் அவன் எப்போதும் தனக்குள்ளேயே மூழ்கிவிடுபவன் விடுபவன் ஒரு நாள் கல்லூரி நூலகத்தில் புத்தகம் தேடும்போது ஸ்ரீபிரியா என்ற அழகான பெண்ணை பார்த்தான் அவளின் புன்னகை அவனை மயக்கியது அவள் மிகவும் புத்திசாலி என்பதை அறிந்ததும் அவன் ஈர்க்கப்பட்டான் Kartik was a quiet young man studying in a college. He was always lost in his own world. One day while searching for a book in the college library, he saw a beautiful girl named Shri Priya. Her smile captivated him. Knowing that she was very intelligent, he was impressed. காலப்போக்கில் அவர்கள் நண்பர்களாகிவிட்டனர் அவர்கள் நேரத்தை ஒன்றாக கழிக்க ஆரம்பித்தனர் கல்லூரி விடுமுறைகளில் பிக்னிக் செல்வது திரைப்படம் பார்ப்பது என அவர்கள் நாட்களை கழித்தனர் கார்த்திக்கின் மனதில் ஸ்ரீபிரியா மீதான காதல் வளர்ந்து கொண்டே இருந்தது அவளின் ஒவ்வொரு செய்கையும் அவனுக்கு பிடிக்கும் அவள் சிரிக்கும் போது அவனுக்கு உலகம் அழகாக தெரியும் Over time they became friends. They started spending time together. They spent their days going on picnics, watching movies, and so on during college vacations. Karthik's love for Shri Priya grew in his heart. He liked everything about her. The world looked beautiful to him when she smiled. ஒரு மாலை கடற்கரையில் நடந்தது சூரியன் மெல்ல கடலில் மூழ்கி கொண்டிருந்தான் கடலின் அலைகள் இனிமையான இசையைப் போல ஒலித்தன கார்த்திக் ஸ்ரீபிரியாவின் கையை பிடித்து கொண்டு நடந்தான் அவளின் கண்கள் கடலைப் பார்த்து மகிழ்ந்தன கார்த்திக் அவளின் கண்களைப் பார்த்து அவளின் காதில் கிசுகிசுத்தான் The sun was slowly sinking into the sea. The waves of the sea sounded like sweet music. Karthik held Shri Priya’s hand and walked. Her eyes were filled with joy as she looked at the sea. Karthik looked at her eyes and whispered in her ear: Kain, Aragana ஸ்ரீபிரியா முகம் சிவந்தது அவள் திரும்பி அவனை பார்த்து புன்னகைத்தாள் அந்த ஒரு தருணம் அவர்களுக்கு சொர்க்கமாகவே தோன்றியது You are the most beautiful sight in my life. Shri Priya's face turned red. She turned and smiled at him. That moment felt like heaven to them both. தைரியமாக அவன் தனது உணர்வுகளை ஸ்பிரியாவிடம் சொன்னான் அவளும் அவனை பார்த்து வந்திருந்தாள் அவர்கள் இருவரும் காதலிக்க தொடங்கினர் அவர்களின் காதல் கதை கல்லூரி வளாகத்தில் பேசப்படும் ஒன்றாகிவிட்டது அவர்கள் எப்போதும் ஒன்றாகவே இருப்பார்கள் they started to fall in love their love story became the talk of the college campus they were always together கல்லூரி முடிந்த பிறகும் அவர்களின் காதல் தொடர்ந்தது அவர்கள் இருவரும் வேலை தேடினார்கள் அவர்களுக்கு நல்ல வேலை கிடைத்தது சொந்த வீடு வாங்கும் கனவு இருந்தது Their love continued even after college. They both looked for jobs. They got good jobs. They had a dream of buying their own house. They worked hard and fulfilled their dream. they decided to get married. அவர்களின் திருமணம் மிகவும் விமர்சையாக நடந்தது அவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது குழந்தையின் வருகையால் அவர்களின் வாழ்க்கை மேலும் மகிழ்ச்சியானது அவர்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள் Their wedding was very grand. Their life was happy. They had a child. The arrival of their child made their life even happier. They lived happily with their family. Karti Tanadavar Sri Biriyave Petrader Kaga Kadavulukan Andri nan. Sri Biriyat Tanadavar Kail, Kartike Petrader Kaga Magirchiaga Irindar. அவர்கள் இருவரும் ஒன்றாக முதுமை வரை வாழ வேண்டும் என்று வேண்டினார்கள் கார்த்திக் thanked god for having shri priya in his life shri priya was happy to have kartik in her life they both prayed to live together till old age அவர்களின் காதல் கதை ஒரு உதாரணமாக அமைந்தது இளம் தம்பதிகளுக்கு அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக இருந்தனர் அவர்களின் காதல் கதை பலருக்கு உத்வேகம் அளித்தது அவர்கள் தங்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் கொண்டாடினர் Their love story became an example. They were a role model for young couples. Their love story inspired many. They always remembered their love story. They celebrated every day of their life. Please don't forget to like and subscribe if you like this video. Thanks for your practice and learning together.